இந்த ஆண்டு முன்னணி ஹீரோவின் படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் ஹிட் அடித்ததோடு வசூலிலும் பல மடங்கு லாபத்தை ஈட்டியது. இதன் தொடர்ச்சியாக பிரம்மாண்ட பட்ஜெட்டில் முன்னணி ஹீரோக்கள் லாபமும் அதிகமாக இருந்தாலும் 1000 கோடி என டார்கெட்டுடன் 2024 பாக்ஸ் ஆபீஸை தெறிக்கவிடும் படங்களாக பல உள்ளன. ஒரு சில படங்களை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா kantara 2. 16 கோடி செலவில் உருவான ரிஷப் ஷெட்டியின் kantara வசூலில் 400 கோடி பிரம்மாண்ட வெற்றி பெற்றதை அதனை அடுத்து பாகம் 2 kantaraவின் முன்கதையை மையமாக வைத்து 500 கோடி பொருள் செலவில் பான் இந்தியா மூவியாக உருவாகி வருகிறது. kantara 2வில் ரிஷப் ஷெட்டி உக்ரமான மலைவாழ் தெய்வமாக ஆக்ரோஷமாக களமிறங்குகிறார். அடுத்தது thangalaan. விடுதலைக்கு வித்திடும் குருதி யுத்தம் என ஊரை காப்பாற்ற வருகிறார் இந்த thangalaan. பழங்குடி மக்களின் வலியை இரத்தக்கரையோடு விவரிக்கும் Thangalaனின் நடிப்பு போதவில்லை. ஆதலால் ப. ரஞ்சித் அவர்கள் திருப்தி ஏற்படும் வரை திரும்ப திரும்ப எடுத்து ரிலீஸ் தள்ளி கொண்டே போகிறது. அடுத்தது indian 2. அநியாயம் பழகிருச்சே, எதுவும் இங்க மாறலையே என்று திரும்பி வரும் indian 2 digital உலகில் வாங்கப்படும் லஞ்சத்தை எப்படி ஒழிக்கப் போகிறார் என்பதை சஸ்பென்ஸுடன் விவரிக்கிறார் இயக்குனர் சங்கர். எல்லாமே பிரம்மாண்டம் என்பதால் இதற்கான கிராபிக்ஸ் பணிகள் அதிக பொருட்செலவுடன் அமெரிக்காவில் நடைபெற்று வருகிறது. அடுத்தது கங்குவா. சிறுத்தை சிவாவின் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவாவின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. பொங்கல் அன்று படத்தின் செகண்ட் லுக்கை வெளியிடப் போவதாக தகவல். இந்திய சினிமாவிலேயே தரமாக ஹாலிவுட் ரேஞ்சுக்கு சண்டை காட்சிகளுடன் பிரம்மாண்டமாக ரெடியாகி வருகிறது கங்குவா திரைப்படம். அடுத்தது kalki 2898 AD. Naga Ashwin இயக்கத்தில் பிரபாஸ், கமல், ராணா போன்ற பெரும் புள்ளிகள் நடிக்கும் kalki 500 கோடிக்கும் அதிகமான செலவில் பிரம்மாண்டமாக தயாரித்து வருகிறது. உலக நாயகன் கமல் நெகட்டிவ் ரோலில் நடிக்கும் kalkiயை மே மாதம் வெளியிடப் போவதாக படக்குழுவினர் முடிவு செய்துள்ளனர். 2 பாகமாக உருவாகும் kalkiயில் நெகட்டிவ் ரோலில் நடிப்பதற்காக கமல் மொத்தமாக 150 கோடி வாங்கியுள்ளாராம். அடுத்தது vidamuyarchi. முயற்சிகள் ஒருபொழுதும் தோல்வியடையாது என்று கூறி வரும் ajithின் vidamuyarchi அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் வெளியாகும் பொருட்டு விறுவிறென தயாராகி வருகிறது. தற்பொழுது அஜர்பைஜானில் ஏற்பட்டுள்ள புழுதி புயலால் சற்று தாமதமாகும் vidamuyarchi அடுத்த ஆண்டு கோடை விடுமுறையில் வெளியாகும் என படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.